ரிஷபராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வர இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதமாக இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுதுன்னு, நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேற போகுதா, இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்க போகுதா, பணம் கிடைக்குமா, இல்லை கஷ்டங்கள் நிறைந்திருக்குமா, நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் சனி பகவானின் கிருபைக்குரிய மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கு ஏற்றினா பாவங்கள்லாம் குணமாகும், சனியின் பாதிப்பும் குறையும், நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு நம்பப்படுது. அதே போல் விஷ்ணுவுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக இந்த புரட்டாசி மாதம் கருதப்படுது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் திருப்பதி, ஸ்ரீரங்கம் கோயில்களில் தரிசனம் செய்கிறது ரொம்பவும் புண்ணியம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்கிறதால இந்த புரட்டாசி மாசத்துல பல முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி நடைபெற இருக்கு. ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும். இந்த பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்க உள்ள நேரத்தில் கன்னி ராசியில சூரியன் வரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். புதன் என்றால் பெருமாள். புரட்டாசி மாசத்துல பசுமாடுகளுக்கு மீன்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது அற்புதமான பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மையை பயக்கும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தொழில், வியாபாரம், படிப்பு, வேலை தொடர்பான விஷயங்கள்ல நல்ல மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம், முன்னேற்றம் உண்டாகும். வேலையில இருக்கிறவங்களுக்கு அனுகூலங்கள் காணப்படும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பாதிப்புகள்லாம் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்துல ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறத தவிர்க்கணும். நீங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்குமான சிறிய வாக்குவாதங்கள் கூட பெரிய மனக்கசப்பையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திடும். அதனால கவனமா இருக்கணும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பாதிப்புகள்லாம் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். பணவரவு நல்லா இருக்கும். நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். புதிய இருசக்கர வாகனம், கார் உள்ளிட்ட வாகனங்களை வாங்கும் யோகம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. பெற்றோர்கள் பெரியோர்களோட இருந்த கஷ்டங்கள், மனத்தாங்கல்கள்லாம் நீங்கும். இதுவரை தடையை ஏற்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் இனி அடுத்தடுத்து நடக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள்லாம் மாறும். தானம் அளிக்கிறது நல்லதாக அமையும். தாய் வழி தந்தை வழி உறவு மேன்மை அடையும். சுபகாரியங்களில் இருந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். அபிராமி அந்தாதி இருந்து நாற்பது, ஐம்பத்தொம்போது, எழுபத்தஞ்சாவது பாடல்களை படிக்கிறது கேட்கறது மேன்மையை தரும் விதமாக உங்களுக்கு இருக்கும். விரயங்கள் அதிகமாக இருக்கும் காலகட்டங்கிறதால செவ்வாய்க்கிழமை தோறும் மதிய வேளைகளில் ஏழைகளுக்கு உணவு தானம், எலுமிச்சை ஊறுகாய் அல்லது எலுமிச்சை ஜூஸ் தானமாக கொடுக்கறது அற்புதமான நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேலும் வாக்குவாதங்கள்லாம் வேண்டாங்க.
குடும்பத்தில் நேரத்தை செலவிட்டு மனம் விட்டு பேசுறது ரொம்ப நல்லது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்கணும். நீங்கள் துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்ல விதமாக இருக்கும். நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பெரிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். பெருமாள் வழிபாடு அனுகூலத்தை தரும். சனிக்கிழமை தோறும் தவறாமல் பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். மேலும் மாதம் முழுவதும் ராகு நன்மை செய்வார். மாத பிற்பகுதியில் புதன், குரு ஆகியோர் நன்மை செய்வாங்க. மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். தந்தையோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளில் அவசர முடிவு எடுக்க வேண்டாம் இந்த மாதத்தில். மாத முற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்குது. சகோதர வகையில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. மாத பிற்பகுதியில் மேற்கண்ட வகையில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அனைத்து வகைகளிலும் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கனிந்து வரும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு மறைஞ்சு அந்யோன்யம் அதிகரிக்கும். ராகுவின் எதிர்பாராத பணவரவுக்கு இந்த மாதம் வாய்ப்புண்டு. வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். வேலைக்கு செல்பவர்களுக்கு மாதம் முற்பகுதியில் அலுவலகத்தில் இறுக்கமான சூழ்நிலையே காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல இழுபறி நிலையே நீடிக்கும். பணிச்சுமை அதிகரிக்கிறதால நேர காலதாமதம் பார்க்காம உழைக்க வேண்டியதாக நீங்கள் இருக்கும். மாத பிற்பகுதியில் அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும். விரும்பிய இடமாற்றமும் சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் தற்போது புதிய முயற்சிகள்லாம் ஈடுபட வேண்டாங்க. பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. சரக்கு கொள்முதலுக்காக தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள்லாம் ஏற்படக்கூடும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மாத பிற்பகுதியில் பங்குதாரர்களோட இருந்து வந்த மன வருத்தமெல்லாம் நீங்க வாய்ப்பு இருக்குது. அவர்களால் ஆதாயம் கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்கள் சிரத்தையுடன் முயற்சி செய்தால் மட்டுமே வாய்ப்புகளை பெற முடியும். சக கலைஞர்களை அனுசரித்து போகிறது இப்போதைக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமான விஷயங்களில் மூத்த கலைஞர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுறது நல்லதாக அமையும். தயாரிப்பு நிர்வாகிகளை அணுகும்போது பொறுமையோடு அணுகிறது ரொம்ப அவசியங்க. மாணவர்களுக்கு மாதம் ஒரு பகுதியில் படிப்பில் ஆர்வம் குறைஞ்சு காணப்படும். அதன் காரணமாக ஆசிரியர்களின் கண்டிப்புக்கு ஆளாக நேரும். மாத பிற்பகுதியில் படிப்பில் இருந்த மந்த நிலை மாறி படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். பாடம் நடத்தும் போது கூர்ந்து கவனிப்பீங்க. ஆசிரியரின் கேள்விகளுக்கு உடனே பதில் சொல்லி பாராட்ட பெறுவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் மாத முற்பகுதியில் அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்பவே அவசியம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களோட அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். மாத பிற்பகுதியில் உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, முப்பது. அக்டோபர் ஒன்று, அஞ்சு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினாலு. சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, அக்டோபர் பதினைந்து, பதினாறு. மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நிதி சுமைகளை குறைக்கும் மாதமாக அமையும். கடந்த சில மாதங்களாக ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம், குறிப்பாக பண தொடர்பான சிக்கல்கள், கடன் சுமைகள்லாம் இப்போ படிப்படியாக குறைய வாய்ப்பு இருக்குது. மனநிலை அமைதியாகும். வீட்டில் சாந்தமும் ஒற்றுமையும் வளரும். தொழில், வியாபாரம், கல்வி ஆகியவை துறைகளில் முன்னேற்றம் காணப்படும் மாதம் இந்த புரட்டாசி மாதம். சமூகத்தில் உங்களோட மதிப்பு உயரும். உங்களுடைய உழைப்புக்கும் பொறுமைக்கும் நிச்சயமாக பலன் கிடைக்கும் மாதம் இந்த மாதம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு செல்பவருக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்கள் உழைப்பை உணர்ந்து பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பற்றிய பேச்சுக்கள் ஆரம்பமாகும். சிலருக்கு நீண்ட காலமாக காத்திருந்த வேலைவாய்ப்பு கைகூடும் மாதம் இந்த புரட்டாசி மாதம். வியாபாரத்தில் பழைய இழப்புகள் குறையும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாக கூடும். வெளிநாட்டு தொடர்புகள், ஆன்லைன் வியாபாரங்களில் ஈடுபட்டால் நல்ல வருமானம் கிடைக்கும். கூட்டு தொழில் கொஞ்சம் கவனமாக நடத்துறது நல்லது. ஒற்றுமை இருந்தால் பெரும் லாபம் பெறுவீங்க. நிதி பலன் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களின் பணவரவு மேம்படும். செலவு வரவு ரெண்டுலையுமே சமநிலை காணப்படும். சிலருக்கு திடீரென நிதி வரவு கிடைக்கும். நிலம், சொத்து விற்பனை மூலமாக எதிர்பாராத லாபம் கிடைக்கலாம். பழைய கடன் பிரச்சனைகள்லாம் தீர வாய்ப்பு இருக்குது. கடன் சுமையால் மன அழுத்தம் இருந்தவங்க கொஞ்சம் நிம்மதி அடைவாங்க. சேமிப்பு வழக்கம் மேம்படும். அதே சமயம் வீடு, வாகன செலவுகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கலாம் இந்த மாதம். குடும்பம், உறவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் வந்து சேரும். கல்வியில் பிள்ளைங்க சிறந்து விளங்குவாங்க. திருமணம் தாமதம் இருந்தவர்களுக்கு நல்ல சமயங்க இது. திருமண பேச்சுக்கள் கைகூடும். ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வரன் கிடைக்கும். தம்பதியருக்கு நல்லிணக்கம் வளரும். உறவினர்கள், நண்பர்களுடன் நல்ல தொடர்பு நிலவும். நீண்ட நாள் விலகிய உறவுகள்லாம் மீண்டும் வந்து சேருவாங்க. உடல் நலம் பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாசத்துல பழைய நோய்கள்லாம் குறைய வாய்ப்பு இருக்கு. சோர்வு, வயிற்று கோளாறுகள், சளி போன்ற சிறிய பிரச்சனைகள்லாம் வரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதிகமாக வெளியில் உணவு சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. அதனால் உடல் பிரச்சனை வரலாம். மன அமைதிக்காக தினமும் காலை நேரத்தில் யோகா, பிராணாயாமம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஆன்மீகம் பரிகாரம் என்னென்னா, வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறதும், வீட்டில் கும்பம் வைத்து லட்சுமி அஷ்டோத்திரம் பாராயணம் செய்கிறதால பணவரவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லது. துளசி தளிர் கொண்டு விஷ்ணுவுக்கு நிவேதனம் செய்கிறது நல்ல பலனை தரும். ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜெபம் செய்யுங்க. ரொம்ப நல்லதே நடக்கும். மன வலிமை கூடும். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருளாதார மேன்மையடையும் மாதம் இந்த புரட்டாசி மாதம். குரு சந்திர யோகத்தோடு மாதம் தொடங்குறதால பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். கடனை அடைக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மறைந்த புதனால நிறைந்த தனலாபம் ஏற்படும். பொருளாதார நிலை உச்சம் பெறும். மேலும் பொருளாதார வசதிக்கு குறைவிருக்காது. எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. வராதுன்னு நினைச்ச கடன் தொகையெல்லாம் கைக்கு வந்து சேரும். வழக்குகளில் இழுபறியான நிலையே காணப்படுது. ஒரு சிலருக்கு உடல் நலன் சிறிதளவு பாதிக்கக்கூடும். திருமண முயற்சிகள்லாம் நல்லபடியாக முடியும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும், பார்த்துக்கோங்க. ஆனால் அதுக்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். அதனால் உற்சாகமாக பணிபுரிவீங்க. சக பணியாளர்கள் உங்கள் பணிகளுக்கு உதவுவாங்க. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிச்சிருவீங்க. லாபமும் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகள்லாம் சாதகமாக முடியுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பணவரவு எதிர்பார்க்கும் அளவுக்கு இருக்கும். அதனால் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான நிலையே காணப்படும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யுங்க. லாபம் பெருகும். மன வலிமை உண்டாகும். நன்மையே நடக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.